ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் சென்னை சுபிதாக்கா உங்கள்கிட்ட பேசுகிறேன். உங்களுக்கு டிப்ஸு தரலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி காலையில் ஏழு மணிக்கே ஆரம்பிச்சிட்டேன் உங்களுக்கு டிப்ஸு. நான் சொன்ன மாதிரி யாராவது டயட்டில் இருக்கிறீங்களா? நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சேரீ கட்டியிருக்கேன். போட்டு பார்த்தா எல்லா ப்ளவுஸும் டைட்டாக இருந்தது. க மனசு கஷ்டமாக இருந்தது. என்னடா எப்படா இறங்குன்னு இருக்கு உடம்பு. உங்கள் உடம்பு யார் யாராவது இந்த டயட்டை ஃபாலோ பண்ணிங்கன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you sister. நீங்கள் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் ரொம்ப நம்புகிறேன். எனக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணி உடம்ப இறக்குனா எப்படி இறக்குறீங்க, என்ன ஏதுங்கிறதையும் ஏன் இதில் நீங்கள் எனக்கு ஒரு இது பண்ணி விடணும். வீடியோவாக பண்ணாலும் இந்த லிங்க்கில் நான் உங்களுக்கு போடுவேன். வணக்கம் சுபிதாக்கா, வச்சிட்றேன். காலையில் ஏழு மணிக்கே ஆரம்பிச்சிட்டேன். அதனால் சமையல் வேலைலாம் இருக்குது சுபிதாக்காவுக்கு. அதனால் இன்றைக்கி வச்சிடுறேன். Thank you. எனக்கு ஆதரவு தாங்க எல்லோரும்.